அறம் இது மறந்தே போச்சு, புரியுதா? அறம்ன்ற வார்த்தையை நான் வந்து அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கேன். நிறைய பேர்கிட்ட வந்து யாராவது ஒருத்தர் வந்து என் புள்ள அறத்தோடு வாழணும், அதுக்கு என்ன சார் எனக்கு வழின்னு கேட்டிருக்கீங்களா? அவன் அறத்தோடு இல்லைன்னு மட்டும் நல்லா பேச தெரியுது இல்லையா? ஆ? இன்னைக்கு நாட்டில் இருக்கிற பிரச்சனையே அதுதான். இந்த அறம் எங்கேருந்து கற்றுக்குவீங்க? இலக்கியங்கள் இருந்தால் நீங்கள் கற்றுக்க முடியும். அதுக்கு தான் நீங்கள் வாசிங்க வாசிங்கன்னு சொல்கிறேன். என்னைக்கு நாம் மொழியை ஒதுக்கணுமோ அன்னைக்கு அறம் செத்து போச்சு, புரியுதா? நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், மொழி பாடத்தில் என்ன சொல்லித்தரப்படுது? கதைகள், கட்டுரைகள், காவியங்கள், காப்பியங்கள். அதில் என்ன சொல்லித்தராங்க? எப்படி முள்ளத்து மாதிரித்தனா முடிச்ச வித்தனலான்னு சொல்லித்தரான்? கிடையாது. அங்கே சொல்லி கொடுத்த அறம் தான் எங்கள் மனசுலெல்லாம் பூந்துக்கிட்டு இன்னமும் பாடாப்படுத்திகிட்டு இருக்குது, புரியுதா? இப்போ இருக்கிறவங்களுக்கு அப்படி இல்லை. மொழி பாடகம் முழுமையாக ஒதுக்கப்பட்டு விட்டது. ஏன்னா அது வந்து எம்பிபிஎஸ்ஸுக்கு தேவையில்லை. அது ஒரு பெரிய அரசியல், நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். சரி, நீங்கள் இந்த நுழைவுத் தேர்வுன்னு வந்து அதெல்லாம் பண்ணி என்னாச்சுன்னா மார்க்குக்கு மதிப்பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த மூணு சப்ஜெக்டில் மட்டும்தான் சொல்லிருக்கு. நீங்கள் உலகம் முழுக்க நீங்கள் போய் பாருங்கள், ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ். இப்போ ப்ரொஃபஷனல் கோர்ஸ்னால் என்னது? எது எது ப்ரொஃபஷனல் கோர்ஸு? ம் மெடிசனு, இன்ஜினியரிங்கு இதான் சொல்கிறாங்க. இதெல்லாம் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அல்ல. நீங்கள் ப்ரொஃபஷனல் காலேஜின்னு அவங்க போட்டிருக்கிறதுனால ஒத்துக்காதீங்க. ப்ரொஃபஷனல் கோர்ஸுன்றது மூணே மூணு தான். மூணு தான் ப்ரொஃபஷன். ஒன்று வந்து கிளர்ஜி, மதகுருமார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ப்ரொஃபஷன். ரெண்டாவது வந்து டாக்டர், மூணாவது வந்து வக்கீல். இது மூணு மட்டும்தான் ப்ரொஃபஷன். அதனால தான் இது மூணுலேயும் எத்திக்ஸ் அண்ட் மாரல் சொல்ல தேவைப்படுறது. ஏன் அப்படின்னா இதை தேடி வர்றவங்க யாரு? பலவீனப்பட்டு போனவங்க, சிரமத்தில் இருக்கிறவங்க, புரியுதா? அந்த பலவீனத்தையும் சிரமத்தையும் நீ உன்னுடைய ஆதாயத்துக்கு பயன்படுத்திக்க கூடாதுன்றதுனால தான் இதை ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ன்னா. இன்ஜினியரிங் வந்து தொழிற்கல்வி, அது ப்ரொஃபஷனல் கோர்ஸ் கிடையாது. பட் இப்போ காலேஜை வச்சுக்கிட்டு நம்ம அதை சொல்லிட்டு இருக்கோம், அது ப்ரொஃபஷன் ப்ரொஃபஷன். அந்த ப்ரொஃபஷன் வார்த்தை வேறு.
இது மூணு தான் வந்து professional courses. So ethics and moral இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் எடுத்துங்க, டாக்டர்கிட்ட எத்திக்ஸ் இல்லைன்னு எல்லாரும் பேசுகிறோம், வக்கீல்கிட்ட எத்திக்ஸ் இல்லைன்னு பேசிகிட்டு இருக்கிறோம். அதை விட மோசம் கிளர்ச்சிக்கிட்ட எத்திக்ஸ் இல்லை. எந்த சாமியாரையும் நம்பி போக முடியல இல்லையா? எல்லா சாமியார் மேலேயும் கேஸ் இருக்குது, ஒரு சாமியார் கூட கேஸ் இல்லாத க சாமியார் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கி அவங்ககிட்ட தான் நம்ம கஷ்டத்தை கொண்டு போய் கொட்டுறோம். அதை அவங்க ஆதாயமாக பயன்படுத்திடக்கூடாதுன்றதுக்கு தான் அதுக்கு பேர் ப்ரொஃபஷனல். நாலாவது ஒன்று நான் சேர்க்கணும்னு என் புத்தகத்தை எழுதியிருக்கேன், அது வந்து ஆசிரியர்கள். ஏன்னா உங்களுக்கு எத்திக்ஸ் இல்லாமல் போச்சுன்னா அவ்வளோதான், உலகமே நாசமாயிடும். எப்படியாவது மார்க் வாங்கணுன்ற ஸ்லோகத்தை தயவு செஞ்சு மறந்துடுங்க. இப்படி தான் மார்க் வாங்கணும்னு நீங்கள் பண்ணிங்கனாலே போகிறோம், அது எத்திக்ஸ் உள்ள டீச்சர் ஆகிடலாம். புரியுதா? நான் இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், நாங்கள் படித்தப்ப நல்லா ஞாபகம் இருக்கிற டீச்சர், I think ஐயாவும் அதை ஞாபகம் இருக்குது. ஆக்சுவலி நீங்கள் பழைய முதல்வர் கலைஞர் இருந்தார், அவர் வந்து ஒரு ஒரு விழா எடுத்தார் தஞ்சாவூரில். அந்த தஞ்சாவூரில் நான் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியிலிருந்து படித்தது தான். அவர் சீஃப் மினிஸ்டரான வந்த பிறகு, ஏன்னா அந்த இவரோட பொண்ணு வந்து எனக்கு சீனியராக காலேஜில் படித்தாங்க. எதுக்காக எடுத்தாங்கன்னா, இவரை வந்து ஒரு இந்திவாதியார் அடித்து தானே ஓடி போனார் திருவாரூர்லேருந்து. அவர் என்னை அடித்து ஓடினதுனால தான் நான் முதலமைச்சர் ஆனேன்ட்டு அவருக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்துகிறார். புரியுதா? ஸோ தண்டிக்கிறது கண்டிக்கிறதும் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வந்து அறம் வந்து அவசியமாக நீங்கள் சொல்லித்தரணும். அது நம்ம புத்தகத்தை வாங்கி வாசித்தாலே போதும், அதில் அறம் சொல்லித்தரப்படுகிறது. லாங்குவேஜை தயவு செஞ்சு ஒதுக்காதீங்க. நான் என்னுடைய ஒரு meeting W T A World Trade Tamil ஆர்கனைசேஷனில் பேசும்போது சொன்னேன், என்னைக்கு நாம் தமிழை மறந்தோமோ அன்னைக்கே தமிழ்நாட்டை ஆள்ற தகுதியே போயிடுச்சு. இதை பார்ட்டி அஃபிலியேஷன் சொல்ல நான் யூஸ் பண்ண வேர்டு, காங்கிரஸ் போனதுக்கு காரணம் அவங்க தமிழை மறந்தது தான். மற்ற கட்சிகள் வந்து ஆளுமை பண்ணது காரணம் தமிழை கையில் எடுத்தது தான். அதனால் தமிழ் தெரியாமல் நீங்கள் அறத்தோடு வாழவே முடியாது.